வணக்கம். வயசானாலே எல்லாத்துக்கும் ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா முட்டி வலி. முட்டி வலி மட்டும் கிடையாது, ஜாயின்ஸ்க்கு பெயின் வருது, உட்கார்ந்து எந்திரிக்க சிரமமாக இருக்குது, இடுப்பெல்லாம் வலிக்குது, இடுப்புல இருந்து தலை, அதாவது தொடைப்பகுதி வரைக்கும் ஒரே வலியாக இருக்குது. இந்த மாதிரி ஜாயின்ட்ஸ் பெயினில் என்னென்ன மாதிரி பெயின் வரும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கண்டிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அப்படிங்கிறது என்ன வந்துன்னா ஒரு டீஜென்ரேட்டிவ் டிசார்டர். அதாவது ஜாயின்ட்ஸ்க்கு இடையில இருக்கிற டிஷ்யூஸ் வந்து டேமேஜ் ஆயிருது. அதாவது சில சமயங்களில் இப்போ ஒரு ஜாயிண்ட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஜாயின்ட்ஸ்க்கு இடையில இருக்கிற ஒன்று நீர் சத்து குறைஞ்சு போகிறது, அதாவது சைனாவியல் ஃப்ளூயிடுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஃப்ளூயிடுக்கு வந்து குறைஞ்சு போனால் கூட என்ன ஆகும்னா ஜாயின்ட்ஸ் பெயின் வரதான் செய்யும். அப்புறம் ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் வந்து போன்ஸில் ஏதோ டிஃபார்மிட்டி ஆயிடுது, அதாவது போன் வீக்கன் ஆயிடுது, இல்லை தேய்மானம் ஆயிடுது, அந்த மாதிரியும் உண்டு. மூணாவது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா போன்ஸ்க்கு இடையில இருக்கிற கார்டிலேஜ் ஜவ்வு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அது தேய்மானம் ஆயிடுச்சுனாலும் உங்களுக்கு வந்து இந்த முட்டி வலி வரும். ஸோ இந்த ஆஸ்டியோஆர்த்ரைட்டிக் கண்டிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து கை முட்டு, கால் முட்டு, இடுப்பில் இருக்க முட்டிகள்லாம் வந்து பாதிக்கப்படும். ஸோ சில சமயங்களில் கை முட்டுல இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முட்டி வலி அதிகமாக இருந்து இருந்து என்ன ஆகும்னா ஒரு டிஃபார்மிட்டிஸ் மாதிரி ஏற்பட்டுரும். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடுப்பு ஃபுல்லாக ஜாயிண்ட், அதாவது இடுப்புலேருந்து ஆரம்பிச்சு கீழே முட்டி, அதான் நீ அண்ட் தை ரீஜன் ஃபுல்லாகவே கீழே பாதம் வரைக்கும் பயங்கரமாக வலிக்குதுன்னு சிலர் சொல்லுவாங்க. சிலருக்கு வந்து என்ன பார்த்தீங்கன்னா ஸ்பைனில் அஃபெக்ட் ஆகி ஸ்பைனல் ஸ்டீனோசிஸ்னு ஒரு கண்டிஷன் சொல்லுவாங்க. அந்த மாதிரி கண்டிஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ் கண்டிஷனில் மெயினாக வந்து சிலருக்கு வந்து பெயின் ரொம்ப வந்து அதிகமாக ஜாயின்ஸை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி தான் வந்து இந்த பிரச்சனை வருது. சில சில ஜெனட்டிக்காக வந்தால் கூட இந்த மாதிரி காமனாக இந்த கண்டிஷன்ஸும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த கண்டிஷனை எப்படி தெரிஞ்சுக்க முடியும், we can எப்படி டயக்னோஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று எக்ஸ்ரே பார்த்து கண்டுபிடிச்சிக்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா உடலில் வந்து எந்த அளவுக்கு இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தும் நம்ம இதை வந்து நம்ம டயக்னோஸ் பண்ணிக்கவே முடியும். ரெண்டாவது கண்டிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரோமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்பாங்க. அதுதான் வந்து சரவாங்கி முடக்குவாதம் அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஜாயின்ட்ஸாக அஃபெக்ட் ஆகும். அதாவது ஃபிங்கர் ஜாயின்ட்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் இருக்க சின்ன சின்ன ஜாயின்ட்ஸ்லாம் அஃபெக்ட் ஆகும். இதில் மெயினாக வந்து முக்கியமான சிம்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் ஸ்டிஃப்னஸ் ஜாஸ்தியாக இருக்கும். அதாவது என்னன்னா காலையில் எந்திரிச்ச உடனே மேக்ஸிமம் இந்த பேஷண்ட் வந்து ரெஸ்ட்டில் இருக்கவே மாட்டாங்க, எப்பயுமே ஒரு மூவ்மெண்ட் இருந்துகிட்டே இருப்பாங்க. ஸோ மூவ்மெண்ட் இருந்துகிட்டே இருந்துட்டு அவங்களுக்கு வந்து பெயின் வந்து அதிகமாக தெரியவே தெரியாது. ரெஸ்ட்ல இருந்துட்டாங்களே அப்படியே ஜாயின்ட்ஸ் எல்லாமே அப்படியே பிடிச்சிக்கிட்ட மாதிரி ஆயிடும். ஸோ இந்த மாதிரிலாம் இருந்துச்சுனாலும் நீங்கள் வந்து ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் கண்டிஷன். ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படிங்கிறது ஒரு ஆட்டோஇம்யூன் டிசார்டர். ஆட்டோஇம்யூன் டிசார்டர்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஓன் பாடி டிஷ்யூஸ்க்கு எதிர்ப்பாகவே வந்து இம்யூன் சிஸ்டம் செய்யறத வேலை செய்யறதா வந்து ஆட்டோஇம்யூன் டிசார்டர் அப்படிங்கிறது. ஸோ இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் கண்டிஷனில் வந்து முக்கியமானது என்னன்னா சில சமயங்களில் வந்து ஸ்கின்ல, ஐஸு, லங்ஸு, ஹார்ட்டு, கிட்னி, இது இந்த மாதிரி நர்வஸ் டிஷ்யூஸ் இது எல்லாமே ஜாயிண்ட் ஆகி கூட பாதிப்பாக இருக்கிறதுனா வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது உண்டு. இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் கண்டிஷனை எப்படி டயக்னோஸ் பண்ணிக்க முடியும்னா அதாவது பிளட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரொமாட்டாய்டு ஃபேக்டர்னு சொல்லுவாங்க, ஆர்ஏ ஃபேக்டர்னு. ஸோ அந்த ஃபேக்டர், அந்த டெஸ்ட் வந்து கண்டுபிடிக்கலாம், அது மூலமாக கண்டுபிடிச்சிக்க முடியும். ரெண்டாவது வந்து இஎஸ்ஆர், சிஆர்பி அந்த டெஸ்ட்லாம் பாருங்கள். ஸோ அது மூலமாக we can diagnose the rheumatoid arthritis. அடுத்த கண்டிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா கவுட் அப்படின்னு சொல்லுவாங்க. கவுட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து அதாவது விரல்களில், அதாவது பாதத்தில் இருக்க கட்டை விரல்கள் மூட்டுகளில் வந்து அதிகமாக பாதிப்பு ஏற்படும். அதாவது உடலில் வந்து யூரிக் ஆசிட் லெவல் ரொம்ப அதிகமாகி கிட்னினால யூரிக் ஆசிட் வந்து எக்ஸ்க்ரீட் பண்ண முடியாமல் அது ஃபுல்லாக வந்து ஜாயின்ஸில் போய் டெபாசிட் ஆயிடும். ஸோ முக்கியமாக வந்து பிக் டோன்னு சொல்லுவாங்க. அதாவது என்னென்னா காலில் பெருவிரல் இருக்கு பார்த்தீங்கன்னா, அங்கே தான் அதிகமாக வந்து டெபாசிட் ஆயிடும். ஸோ இந்த மாதிரி கண்டிஷன் இருந்தாலும் உங்களுக்கு வந்து என்ன ஆகும், ஜாயின்ஸில் பெயின் இருக்கிறது, ஒரு போன் க்ரோத் ஆன மாதிரி அந்த இடத்துல ஒரு டெபாசிட் மாதிரி இருக்கிறது, இந்த மாதிரிலாம் இருக்கும். இது எப்படி கண்டுபிடிச்சிக்க முடியும்னா சிடி ஸ்கேன் பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து பிளட்டில் வந்து யூரிக் ஆசிட் லெவலை வச்சு நீங்கள் வந்து you can diagnose the gout condition. So இந்த மாதிரி தான் வந்து ஜாயின்ட்ஸ் பெயினில் டிஃப்ரெண்ட் கண்டிஷன்ஸ் இருக்குது. Osteo arthritis, rheumatoid arthritis, gout இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ இது எப்படி டயக்னோஸ் பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே சொல்லிட்டு இது மூலமாக நீங்கள் வந்து உங்களுக்கான கண்டிஷன்ஸ் என்னன்னு கண்டுபிடிச்சிக்கலாம். உங்களுக்கு இந்த நோயை பற்றின சந்தேகங்கள் இருந்தாலும் ஆன்லைன் மூலமாக எங்ககிட்ட கன்சல்டேஷன் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.